Friends, welcome to T N P S C Study Point. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க, டிஎன்பிஎஸ்சி ஸ்டடி பாயிண்ட் செல்லும் பாதை சரிதானா அப்படின்னு ஒரு டைட்டில் தான். அது ரீசன் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து ஜூன் நைன். அது ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. இந்த ஜூன் நைனுக்குள்ளே நம்மளுடைய சிலபஸை வந்து கம்ப்ளீட்டாக முடிக்க முடியுமா, எந்த மாதிரி இருக்கக்கூடிய டைமை யூஸ் பண்ணுறது, எந்த மாதிரி அந்த சேனலை ஃபாலோ பண்ணால் முடிச்சிடலாமா அப்படின்லாம் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். கொஷின்ஸ் உங்களுக்குள்ளே ஓடிட்டுருக்கும். அதுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் தர மாதிரி தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். மொத்தம் வந்து லெவன்த்தில் ஒரு பத்து யூனிட் இருக்குது. ச ஒரு ஒரு சில புக்கில் எட்டு யூனிட் இருக்கும், அதை விட்டுருங்க, பத்து யூனிட் கணக்கு வச்சுங்க. டுவெல்த்தில் ஒரு எட்டு யூனிட் வரும். டென்த்தில் ஒரு மொத்தமாக தமிழ் எல்லாத்தையும் சேர்க்கும் பொழுது சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வர மொத்தம் அறுபத்தி நாலு இயல் இருக்குது. சரியா? இப்போ என்னோடய டார்கெட் படி நான் ஒரு நாளைக்கு ஒரு இயல் தந்துகிட்ருக்கேன், இனிமேல் தரப்போகிறேன். ஸோ வந்து அறுபத்தி நாலு நாளில் தமிழ் கண்டிப்பாக முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஓல்டு புக்கையும் நான் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்கேன். ஸோ வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு ஒரு எழுபது நாள் கிட்ட உங்களுக்கு வந்து தமிழ் ஆல்மோஸ்ட் கவர் பண்ண அந்த ஒரு தாட் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இடையில இடையில வந்து ஓல்டு கொஷின் பேப்பரில் உள்ள அந்த தமிழ் கொஷின்ஸையும் எடுத்து தரலான் இருக்கேன். இது பத்தாததுக்கு ஜிகே வந்து எப்படி தரலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். நான் அது அதையும் உங்களுக்கு வந்து ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக, ஒரு டாபிக் அப்படின்னா அந்த டாப்பிக்கில் கவர் ஆகக்கூடிய அத்தனை பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக தொகுத்து வீடியோவில் கொடுத்துர்லாம் அப்படின்ற பிளானில் இருக்கேன். ஸோ வந்து எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். கரண்ட் அஃபேர்ஸ் இப்போதைக்கு நீங்கள் யோசிக்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து தமிழ், தமிழில் உள்ள அறுபத்தி நாலு இயல் ப்ளஸ் ஓல்டு புக்கு, அப்புறம் வந்து ஓல்டு கொஷின் பேப்பர், இதெல்லாம் வந்து பார்த்து முடிக்கணும். ப்ளஸ் வந்து மேக்ஸு, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டாபிக் வைஸ் வந்து பார்க்கணும். அப்புறம் வந்து ஜிகே, ஜிகேயை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நான் கொடுக்குற வீடியோஸ், அதாவது ஒவ்வொரு டாப்பிக்லேயும் நான் கொடுக்குற எல்லா கண்டென்ட், அதாவது ஜிகே வீடியோஸ்லாம் வந்து நீங்கள் நோட்டு பேனா இல்லாமல் ஜிகே வீடியோ பார்க்கவே கூடாது, அந்த அளவுக்கு இருக்கும் ஜிகே வீடியோ. லைன் பை லைனாக பாயிண்ட்ஸ் தான் அப்படியே பயங்கரமாக வந்துகிட்டே இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்கள் நோட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே, அதனால் தெளிவாக இருங்க. கொடுக்குற வீடியோஸை கொடுக்கும் பொழுதே அப்பப்போ முடிச்சிருங்க. ஏன்னா சேர்த்து வச்சு பெண்டிங் வச்சு பார்க்கலான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாது. அன்னன்னைக்கு கொடுக்குற வீடியோஸை நைட்டு தூங்குறதுக்குள்ளே அந்த வீடியோவை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? இனிமேல் வந்து உங்களுக்கு ஜிகே வீடியோவும் வரும், ப்ளஸ் தமிழ் வீடியோவும் வரும். மேக்ஸ் வீடியோ இப்போதைக்கு வராது. ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஓரளவுக்கு இப்போ கவர் பண்ணிவிட்டு அப்புறமா மேக்ஸ் வீடியோ பார்த்துக்கலாம். ஜிகேவும் இப்போதைக்கு வராது, ஃபஸ்ட்டு தமிழ் தான் வரும். தமிழ்லையுமே எப்படி வரும் அப்படின்னா, இப்போ லெவன்த்தில் வந்து ரெண்டாவது யூனிட் கொடுத்துட்ருக்கோம். இதோட பேரலாக ஒரு டென்த்து தமிழ் புக்கில் உள்ள அந்த யூனிட்ஸையும் பேரலாக தரப்போகிறோம். நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அன்னன்னைக்கு வரக்கூடிய வீடியோஸை பார்த்து கம்ப்ளீட்டாக நோட்ஸ் எடுத்து ஃபுல்லாக படித்து முடிச்சிருங்க. சரியா? நோட்ஸ் எடுக்கிறது வந்து அப்படியே உட்காந்து லைன் பை லைனாக எழுதிட்டு இருக்காதீங்க. இப்போ ஒரு பேஜ் இருக்குது அப்படின்னா அதில் நான் அண்டர்லைன் பண்ணி சொல்லியிருப்பேன்ல, அதை நீங்கள் நோட்ஸ் எடுக்கணும். அதாவது ப ஹிண்ட்டு மாதிரி உங்களுக்கு புரிகிற மாதிரி எழுதுங்க. ஹேண்ட் ரைட்டிங்லாம் கனாபினான்னு எழுதுனாலாம் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கு புரியணும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஓகே, நம்ம அடுத்தது வந்து வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.